படிக்கிறேன். இதை ரெட்டுன்னு படிச்சாக்க படித்தேன், படித்து. அது புரியுதா? முன்னாடி கத்துக்கிட்டதுதான், அது ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியம் இங்கிலீஷ்ல, ரொம்ப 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 முக்கியம். பாரு, இது தெரியும்ல, லிவ். ஆனா லைவ்னு படிக்கலாம்ல.
லைவ் கிளிக்கார்.
லிவ்னா வாழ்கிறேன், லைவ்னா நேரடி, அதே தான் அது. ஹோமோகிராஃப்ல பாத்தியா? இது எப்படி படிக்கலாம்? யாராவது ஒருத்தர் படிச்சு காட்டுங்க.
Project.
ப்ராஜெக்ட்னு படிக்கலாம், ப்ரொஜெக்ட்னு படிக்கலாம். ப்ரொஜெக்ட் குவிக்கிறது பண்ணுவாங்கல்ல, ப்ரொஜெக்டர்.
Conduct.
அது ப்ராஜெக்டர்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, ப்ரொஜெக்டர்னு தானே சொல்லுவாங்க. இது புரியுதா? ப்ராஜெக்ட்னா திட்டம், இந்த ப்ரொஜெக்ட்னா குவிக்கிறது, ஃபோக்கஸ் பண்றது, ப்ரொஜெக்ட் பண்றது,
Conductor. Conduct.
Conduct. இப்ப பாத்தீங்கன்னா பார்த்தா அப்படி தெரியும். நீங்க வந்து எப்படி படிக்கிறதுன்னு அந்த இடத்துல வாக்கியத்துக்கு ஏத்த மாதிரி படால்னு சேஞ்ச் ஆகிக்கணும். மாறலன்னா தப்பா போயிடும். கண்டக்ட். இப்ப பாருங்க,
ஒரே உச்சரிப்பு மட்டும் மாறுறது ஹோமோகிராஃப்.
ஈவினிங் நல்லா பாருங்க, ஈவினிங், ஈவனிங். ஓ சரி, ஈவன் பண்றது, சரிப்படுத்துறது, ஒரே மட்டமாக்குறது. நிறைய பேருக்கு புரியாம இருக்கலாம், நான் நோட் பண்ணிக்கிங்க. Project, project, conduct, conduct, evening, evening. இங்க பாருங்க, விண்டு,
என்ன meaning? Evening, evening.
Even, even மட்டப்படுத்துறது, சரிப்படுத்துறது, surface even ஈவன் பண்றது, even, even, wind, wind.
Even, even. Oh, ஈவனா இருக்கு. Wind, வைண்டுனா
வைண்ட்னா கட்டுறது, கட்டுறது, காத்து.
காற்று.
வூண்டு, வூண்டுனா காயம். வவுண்டு, வவுண்ட்னா கட்டினது. இந்த பாருங்க, வவுண்ட், இது வைண்டோட பாஸ்ட் டென்ஸ் வவுண்டு, கட்டினது, கட்டினது, கட்டுறது, கட்டிக்க, கட்டுறது தெரியும் இல்லையா உனக்கு? வைண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா சணலை வச்சு கட்டுவாங்க, அதான் வைண்டிங். சணலை வச்சு யார், எத்தனை பேருக்கு சணல் தெரியும்? சணல், சணலை வச்சு கட்டுறது, கயிறை வச்சு கட்டுறது, அதுதான் வவுண்டு. பாத்தியா எப்படி இருக்கு? பாத்தியா எப்படி இருக்கு? பாத்தியா? அவங்க வந்து எவ்வளவு வார்த்தை இருக்கு. இது பேரு ஹோமோகிராஃப், பாத்துங்க. ரைட். இப்ப ஈவன்னு போடுற ஈவன் நம்பர், ஈவன் நம்பருக்கு என்ன?
ரெண்டு நாலு ஆறு எட்டு. ரெட்டப்பட நம்பர்
அதான் ரெட்டப்பட நம்பரு. ரெட்டப்பட நம்பரா ரெண்டு நாலு ஆறு எட்டு போட்டுக்கிறியா?
இல்லையா? ரெண்டு நாலு ஆறு எட்டு ஈவன் நம்பர். ஆறு நம்பர்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு.
இங்கிலீஷ் மீடியம் இருக்காங்களா இதுல?
ஆ?
இதுல இங்கிலீஷ் மீடியம்னு இருக்காங்களா இல்ல எல்லாரும் ஒரே மீடியம்?
இல்ல இல்ல, சும்மா நம்ம அப்படியே சொல்லும் போது சொல்றோம். இங்கிலீஷ் மீடியமே கிடையாது.
Very good, very good. இப்ப ஈவன் வந்து ரெண்டு நாலு ஆறு. இன்னொரு ஈவன் என்ன? சர்ஃபேஸ் ஈவனா இருக்குது. ஈவன்னா சேம் லெவல் எழுதிக்கிங்க.
ஈவனா எழுந்து உட்காரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
பாரு, ஈவன் ஈவன் இன்னொரு ஈவன் இருக்கு கூட. Even you also even me. நான் இப்ப ஈவன் ஆல்சோ ஈவன் மீ நான் கூட நான் கூட. பாரு எத்தனை மீனிங் இருக்கு பத்தியா, எத்தனை மீனிங் இருக்கு பத்தியா. இதுக்கு பேரு ஒரே வார்த்தை ஒரே சவுண்டு ஹோமோனிம் எழுதிக்கிங்க. இங்க பாரு சவுண்ட் வேற, ஹோமோகிராஃப். புரியுதா? புரியுதா? ஹோமோன்னா சேம், கிராஃப்னா எழுத்து, எழுத்து மட்டும் சேமா இருக்கும், மீனிங் வேற உச்சரிப்பு வேற. இங்க எழுத்து வார்த்தையே சேமா இருக்கும். ஹோமோ நிம்முன்னா வார்த்தை, இந்த வார்த்தையே அப்படியே தான் இருக்கும். ஈவன் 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 ரைட். இப்ப பாரு சாண
பார்த்தேன்.
பார்த்தேன். இப்ப பா இப்ப பாஸ்ட் ஆஃப் சி போட்டுக்கலாமா? ஈஸியா புரியும். Past of C. இன்னொன்னு சாண ரொம்ப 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 போறீங்க.
வராது.
Cutting material, cutting machine, cutting tool போடுங்க. கட்டிங் டூல் அருமையா எழுதுங்க.
எழுதிக்கிட்டு நினைப்பு வரும். சும்மா அப்படியே உட்கார்ந்துதான் ஒண்ணும் வராது.
நீங்க மாத்தி படிச்சிருவீங்க, புரியாம போயிடும். நீங்க நாளைக்கு படிக்கிறப்ப யாராவது சொன்னாக்கா இது தெரியலன்னா பாஸ்ட் ஆஃப் சி. இப்ப பாத்தீங்களா இது எப்படி இருக்குன்னு? இதே மாதிரி நிறைய இருக்கு, நம்ம அப்பப்ப சொல்லுவோம். ஆனா இதை ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க இந்த நாற்பத்தஞ்சாவது கிளாஸ் நான் எடுத்தேன் இது மாதிரி. ஏன்னாக்கா நூத்துக்கணக்கான வார்த்தை இப்படி இருக்குது. நான் இதுக்கு செப்பரேட் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், நான் அனுப்பி விடுறேன், நீங்க பாருங்க. அப்படி அந்த வீடியோ பார்த்தா பளிச்சுன்னு உட்காரும், ஓ நூத்துக்கணக்கான வார்த்தை இப்படி இருக்குதான்னு. நீங்க அது சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்க்கணும். பார்க்குறப்ப நீங்க கண்ணை யூஸ் பண்றீங்க, காதை யூஸ் பண்றீங்க, ரைட்? அது அந்த ஐம்புலன்களை எப்படி யூஸ் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். பாரு, past of see cutting tool, இது ரெண்டுமே இது ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். இது ரெண்டும் ஒரே வார்த்தை தான், ஒரே சவுண்டு தான், ஆனா ரெண்டு மீனிங் இருக்கு. இது மாதிரி நிறைய வார்த்தை நம்ம வந்து சொல்லலாம். இப்ப பாருங்க, சேஞ்ச்
மாற்றம்,
மாறுறது, இது இது கூட விட்டுக்கலாம், ஏன்னா இந்த சேஞ்ச் பின்னாடி வருவோம். க்ளோஸ்
மூடுறது, இது வந்து நெருங்கி வர்றது,
மூடுறதுன்னு சொல்லாம மூடுறது.
ஷட்
இன்னொரு க்ளோஸ் நெரு
நெருங்கி வர்றது. இதுதான் வந்து
நெருக்கமா இருக்கிறது, இன்டிமேட்.
இந்த இன்டிமேட்டும் ஒரு ஹோமோனிம் தான். இன்டிமேட்னா இன்ஃபார்ம், இன்ஃபார்ம் பண்றது. இன்டிமேட் பண்ணுங்கன்னா இன்ஃபார்ம். இன்னொரு இன்டிமேட் இப்ப பார்த்தோமே, க்ளோஸ். பாத்தியா? சம்பந்தமே இல்லாம ரெண்டு மீனிங்கு. அப்ப ஒரே வார்த்தை இருக்கு. ஹோமோனிம்ல எவ்வளவு வருது பத்தியா? எப்படி வருது பத்தியா ஹோமோனிம்? இப்ப யாருக்காவது தெரியுமா கரண்ட்னா என்னன்னு?
கரண்ட் சொல்லுவோம்.
மின்சாரம், எலக்ட்ரிசிட்டி போடலாமா?
இன்னொரு கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ உள்ள
எலக்ட்ரிசிட்டி போடலாமா? இன்னொன்னு பவர் போடலாமா?
இன்னொரு கரண்ட் ஈவெண்ட்னா
கரண்ட்னா என்ன?
நிகழ்காலத்தில் நடக்கிறது கரண்ட் ஈவெண்ட்.
கரண்ட்னா நவ், தற்காலம். Current, current chief minister, current prime minister அப்படின்னா இப்ப இருக்கவங்க. இது புரியுதா? கரண்ட். இந்த பவர் இருக்கு பத்தியா? பவர் வந்து கரண்ட்னு ஒண்ணு போடலாம். நல்லா பாத்துக்க. பவர் வந்து கரண்ட். இன்னொரு பவர் வந்து என்ன? அவருக்கு பவர் இருக்கு பாருங்க, ஸ்ட்ரென்த்து.
சொல்லுவாங்கல்ல, உள்ள வெல்த் காசு உள்ள அதிகாரத்துல உள்ளவங்க பவர்.
பாத்துங்க, ஒரே வார்த்தையில இருக்கும். நம்ம அடிக்கடி வருவோம். இது அப்பப்ப வேணுங்கிறப்ப அதை லிஸ்ட் பண்ணிக்கலாம். அப்ப வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். எனக்கு ஒரு வாட்டி நீங்க படிச்சு காட்டுறப்ப இதை எழுதி எனக்கு படிச்சு காட்டணும். ஒரே வார்த்தையா இருக்குது, ஆனா வேற வேற அர்த்தம். நீங்க மாத்தி போட முடியாது. அந்த வாக்கியத்துல அது ஒரு அர்த்தத்தை தான் குறிக்கும், ரெண்டாவது அர்த்தத்தை குறிக்காது. ரைட்? எழுதிட்டீங்களா? யாராவது மைக்கு முன்னாடி வாங்க. நான் வந்து இந்த இந்த நம்பர் இப்ப போடுற வழி நடத்துகிறேன். இது ரொம்ப முக்கியம். Lead, led, led, leading, leads. ஆனா அந்த மெட்டலா வர்றப்ப இதை லெட்டுன்னு படிக்கணும், லீடுன்னு அப்ப படிக்க முடியாது. இஎம்னு வர்றப்ப அப்ப அது ஹோமோகிராஃபா மாறிடும்.